இந்த சத்தியமங்கலத்துலேருந்துங்க அத்தானி போகிற வழியில் தொட்டிப்பாலம்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த குளிச்சுட்டு இருந்தாங்க இல்லைங்களா? அது ஏன் தடை செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்க்க போனோம். இது பாருங்கள், இந்த இடத்துல சுத்தமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பார்க்கும்போது இந்த மாதிரி குப்பையெல்லாம் இருக்காதுங்க. எல்லாம் சமண பாட்டிலு, பிராந்தி பாட்டிலு, அலுமினியம் அந்த பேப்பரு, அது இதுன்னு ஏகப்பட்டது போட்டு வச்சுருக்காங்க. இது ரொம்ப அழகாக இருந்த இடங்க. நீங்களே பாருங்கள், நான் பா காட்டும் போது தெரியும். இந்த மாதிரி அசிங்கம் பண்ணால் அப்புறம் கவர்மெண்ட்லேருந்து தடை போடாமல் என்ன பண்ணுவாங்க பாருங்கள். இப்போ யாருமே குளிக்கிறதில்ல. இப்போது அந்த இடத்துல போர்டு வச்சுருக்காங்க. நான் இப்போ உங்களுக்கு அதை படித்து காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நீங்கள் பண்ண தப்புனால தான் இன்றைக்கி அந்த போர்டு வச்சுருக்காங்க. என்ன வச்சுருக்காங்கன்னா, நீர்வளத்துறையிலேருந்து காவல்துறை மூலியமாக எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. என்னென்னா, ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம் வாணிப்புத்தூர் கிராமம் அரக்கன்கோட்டை வாய்க்கால் தொட்டிப்பாலத்தில் குளிப்பதற்கும் மது அருந்துவதற்கும் சமையல் செய்வதற்கும் தடை செய்யப்பட்டுள்ள பகுதி, மீறினால் நடவடிக்கை எடுக்கப்படும் போட்டிருக்காங்க.
தடை செய்ய தடை செய்யப்பட்டுள்ளது.
ஸோ அதனால் யாரும் இனிமேல் அங்கே போனால் குளிக்காதீங்க.
தடை செய்யப்பட்டுள்ளது.
நம்ம போய் நம்மளே நம்மளுடைய இதை கெடுத்துக்கிட்டோம். நீ அங்கே போய் குளிச்சிங்கன்னா அரெஸ்ட் பண்ணிடுவாங்க.